வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, இன்றைய சிந்தனை தலைப்பு குழந்தை பிறப்பில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியங்கள். இந்த தலைப்பை கேட்டவுடன் குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாதாரணமாக இந்த போஸ்டரை பார்த்தவங்களுக்கு என்ன தெரியும்? குழந்தை பிறப்புன்னா அதுல என்ன ரகசியம் இருக்கு? அது நார்மல் டெலிவரியா சிசேரியனா அப்படிங்கிறது தான் ஞாபகத்துக்கு வரும். குழந்தை பிறப்பு எப்படி பிறக்கிறது அப்படிங்கிறத. ஆனால் நாம் அதற்குள்ளாக எவ்வளவு தத்துவங்கள் அடங்கி இருக்கிறது என்பதைத்தான் இங்கு சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். அந்த சிந்தனையை, அந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை கருத்துகளையும் நன்றாக உள்வாங்கி அதை வெளிப்படுத்திய ரமேஷ் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றி. அவர் முதல் முதல்ல இன்னைக்கு தான் பேசுறார். முதல் பேச்சு, முதல் பேச்சிலேயே அவர் அதுல இருக்கக்கூடிய அந்த தத்துவங்களில் எதையும் விடவில்லை. எல்லாவற்றையும் அதை உணர்ந்து எடுத்து அதை வெளிப்படுத்திய விதம் ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. அன்பர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, இப்போ இந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத கவிஞருடைய கண்ணதாசனுடைய பாடல்ல ஒரு இடத்துல இந்த குழந்தை பிறப்புக்கு அது ஒரு இரண்டு வரிகள் அதை சார்ந்து ஒரு வரிகள் வருகிறது. அதாவது, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று என்று ஒரு பாடல், ஒரு அற்புதமான பாடல். அந்த படமே ஒரு அற்புதமான படம். அவன்தான் மனிதன் என்று ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள படம். மனிதன் என்பவன் யார் என்று கடைசியில ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு கதையாக இருந்தது. அதுல ஒரு இடத்துல வரும், தந்தை தவறு செய்தான் தாயும் இடம் கொடுத்தாள், வந்து பிறந்து விட்டோம் ஒரு பந்தம் வளர்த்து விட்டோம், மனது துடிக்கின்றது மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. இதுதான் அதனுடைய வரியாக இருந்தது. இதுல தந்தை தவறு செய்தான் அப்படின்னு வருது, தாயும் இடம் கொடுத்தாள் அப்படின்னு அந்த இடத்துல அவர் எழுதுறார். இவர் எந்த அடிப்படையில எழுதுனாருங்கிறது தெரியல. இப்போ ஆஹ் அப்ப தாயும் இடம் கொடுத்தாள் என்று சொன்னால் தாயும் தவறு செய்தாள் என்றுதான் அந்த இடத்துல அர்த்தமாகிறது. தந்தை தவறு செய்த, அதை இதை ஏன் தவறு செய்தான் என்று எழுதினார் என்று எனக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. இது ஒரு திருமணம் நடந்தது, தந்தை தாய் இருவரும் இணைகிறார்கள், பாலுறவு. அதை எதற்காக இணைகிறார்கள்? ஏதோ ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆனந்தமான ஒரு உணர்வுக்காக இணைகிறார்கள். ரைட்டு. சரி, குழந்தை பெற்றுக்கணுங்கிறதுக்காகவே இணைகிறார்கள். சரி, இந்த இடத்துல அதை ஏன் இவர் இப்படி எழுதணும்னு எனக்கு ஒரு சிந்தனை ஓடுச்சு. தந்தை தவறு செய்தார் என்று, அப்ப இது இந்த இணைப்பு தவறு என்று எழுதுகிறாரா? எப்படி? அது தந்தை தாயின் தானே சொல்றாரு. தந்தை தாயின்னு சொல்லும் போது அவங்க திருமணமானவர்கள், அவர்களுடைய இணைப்பை தவறு என்று சொல்லக்கூடிய எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, தந்தை தவறு செய்தான் தாயும் இடம் கொடுத்தாள். அப்ப தாயும் இடம் கொடுத்தால்னா தாயும் அந்த தவறை ஏற்றுக்கொண்டு, அப்ப அந்த இடத்துல இவங்களுடைய தவறும் அதுல இருக்கிறதாக இருக்கிறது. அப்ப இது எதை குறித்ததாக இருக்கிறது? கண்ணதாசன் அங்கே அங்கேயே எதை குறித்திருக்கிறார் என்று சொன்னால், தந்தை தவறு செய்வது என்பது அவன் செய்த பாவங்கள், பாவங்கள் அந்த கர்மவினை பாவங்களை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தந்தை தாய் இடம் கொடுத்தவுடன், ஏன் தாய் இடம் கொடுக்கிறார்? தாயிடமும் இருக்கிறது. அப்ப இவங்க இந்த கர்ம வினையை தவறு செய்து பரிந்து வைத்த அந்த கர்ம வினையை ஏற்றி விடுவதற்காக ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக இவர்கள் இணைகிறார்கள். இணைப்பு என்பது தாய் இடம் கொடுத்தது. அப்ப இந்த இணைப்பையே தவறு செய்தான் என்று அவர் எழுதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை தவறு என்று சமுதாயம் சொல்லவில்லையே, அவர் சமுதாயத்திலிருந்து தானே எழுதுகிறார். இதே ஒரு மனிதன் ஒரு தவறான இடத்தில் உறவு கொள்கிறான் என்று சொன்னால் அதை தவறு என்று இவர் எழுதியிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லையே. அவர் வார்த்தை என்ன போடுறாரு? தந்தை தாயின்னு தான் போட்டிருக்கார். சரி, அப்ப அந்த இடத்துல அந்த இரண்டு பேருடைய கர்ம வினை இணைந்து வந்து பிறந்து விட்டோம் அப்படின்னு எழுதுறார். அப்ப எது குழந்தையாக வந்து பிறந்தது? அந்த கர்ம வினைகள் தான் குழந்தையாக வந்து பிறந்தது. அதான் ரமேஷ் கரெக்டா அந்த வார்த்தையை எடுத்து சொன்னார். வினைப்பதிவே தேகம் கண்டாய். ரொம்ப அற்புதமான வார்த்தை அது. வினைப்பதிவே தேகம் கண்டாய் அப்படிங்கிறது maharishi சொன்னாரு. maharishi எழுதின கவி கிடையாது அது. இது சித்தர்கள் யாரோ சொன்னதை maharishi எடுத்து சொன்னார். maharishi எழுதின கவி இரண்டாவதாக அவர் சொன்னது. அப்ப வினைப்பதிவே தேகம் கண்டாய்ங்கிறது வந்து ஒரு நமது முன்னோர்கள் சித்தர்கள் கூறிய அந்த வார்த்தை. அப்ப வந்து பிறந்து விட்டோம். சரி, வந்து பிறந்து விட்டோம். பிறந்த பிறகு என்ன பண்ணோம்? பந்தம் வளர்த்து விட்டோம். பந்தம் வளர்த்து விட்டோம். maharishi தான் நல்லா எழுதுறார் பாருங்க. வினை இவர்கள் maharishi எழுதின கவி. வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன். நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன், எந்த எந்தன் வினை மறந்தேன். இந்த ரெண்டு வரி பாருங்க. என்னை மறந்தேன், எந்தன் வினை மறந்தேன். இந்த ரெண்டையும் அவர் கண்ணதாசன் என்ன வரியில போடுறாரு? பந்தம் வளர்த்து விட்டோம் அப்படின்னு போடுறாரு. அப்ப ஏன் பந்தம் வளர்த்து விட்டோம்? இது ரெண்டையும் மறந்துட்டோம். எந்தன் வினை மறந்தோம், மறந்ததுனாலதான் பந்தம் வளர்த்து விட்டோம் அப்படின்னு அந்த இடத்துல எழுதுற. அப்ப இந்த வரிகள் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த வரிகள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அந்த அடிப்படையிலே இப்போ குழந்தை பிறப்பினுடைய ரகசியம் என்பது ஆழ்ந்த ரகசியம் என்று பார்த்தால் அங்கு என்ன இருக்கிறது என்று சொன்னால், ஒரு குழந்தை பிறப்பது என்பது அது இறை உணர்வை பெறுவதற்காக அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய நோக்கம். நம்ம இதை maharishi யினுடைய தத்துவத்துல மனிதனுடைய பிறப்பினுடைய நோக்கம்ங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இறை உணர்வு பெறுதல் அப்படின்னு சொல்லிட்டோம்.
மனிதனுடைய பிறப்பினுடைய நோக்கமே இறை உணர்வுன்னு சொன்னா, அப்ப இப்ப மனிதனாக ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதுவும் இறை உணர்வு தானே நோக்கமாக இருக்க முடியும். வேற என்ன நோக்கமாக இருக்க முடியும்? ஆமாம். அப்ப இந்த இடத்துல அந்த நம்ம சென்ற வாரம் சிந்தித்தோமே, அந்த பாலுறவு என்பதில் இறை உணர்வு என்று சிந்தித்தோம் அல்லவா? அப்ப அந்த பாலுறவு என்பது இறை உணர்வு பெறுவதற்காக, ஆனால் அந்த இறை உணர்வை நீடித்ததாக நிலைத்ததாக பெறுவதற்கு தடையாக இருக்கக்கூடியது எது? கர்மவினை. அப்ப என்ன பண்றோம்? ஒரு மின்னல் கீற்று போல அதை உணர்ந்தோம். பால் உணர்வில் இறை உணர்வு என்பது ஒரு மின்னல் கீற்று போல. இந்த வார்த்தையை ஓஷோ பயன்படுத்துவார். அப்ப அப்படித்தான் உணர்ந்தோம். அதை நிலையாக உணர வேண்டும் என்றால், அது நிலையாக உணர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த கர்மவினை தடையாக இருக்கிறது. அப்ப என்ன பண்றது? அப்ப கர்மவினையை தூய்மை செய்யும் போதுதான் நீடித்ததாக நிலைத்ததாக இறை உணர்வு பெற முடியும் பெற முடியும். இப்ப ஐயா சொல்லும் போது சொன்னாங்க, maharishi க்கு குழந்தை இல்லை. அப்ப அவங்களுக்கு கர்ம வினை ரொம்ப மிகவும் குறைவாக இருந்த நிலையில் குழந்தை இல்லை. மகரி அதாவது கர்மவினை குறைவாக இருந்தாலும் அந்த கர்மவினை ஏன் தேகமாக மாறவில்லை என்று சொன்னால், அது இந்த தேகத்திலேயே அதை கழித்து விடக்கூடிய அளவில் இருக்கிறது. இப்ப நமக்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த தேகத்துல இந்த தேகம் நூத்தி இருபது வருஷம் இருக்கிற வரைக்கும் நமக்கு பெர்மிஷன் இருக்கு. அப்ப நூத்தி இருபது வருஷம் நீ இருந்தாலும் அழிக்க முடியாத அளவுக்கு இங்க சுமை இருக்குது. அதனாலதான் நமக்கு குழந்தை பிறந்திருக்கு. நிறைய பேர் சமுதாயத்துல சொல்றாங்க, உங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துருச்சுப்பா, நீங்க எல்லாம் பாக்கியவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நல்லா சிந்திச்சு பார்த்தோம்னா என்ன வருது? குழந்தை பிறந்தவன் தான் பாவப்பட்டவன். இந்த உடலை வைத்து அதை கழிக்க முடியாத அளவுக்கு அவனுடைய கர்ம வினை அங்க குவிந்து இருக்கிறது. அதனாலதான் அவன் குழந்தை பிறந்துட்டான். அப்ப குழந்தை பெற்றவனாலாம் பாக்கியவானா பாவப்பட்டவனான்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். குழந்தை இல்லாதவர்கள் ஐயோ அவங்க பாவப்பட்டவங்கன்னு சொல்றான். இல்ல, கர்மவினை இல்லாமல் குழந்தை பிறக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் பாக்கியம் செய்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள், புண்ணிய ஆத்மாக்கள். இந்த பிறவியிலேயே இந்த உடலிலேயே அதை போக்கிக் கொள்ள முடியும். இந்த பிறவியிலேயே இறைநிலை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
ஆனா ரெண்டு குழந்தைய பெற்று வச்சுட்டு சொல்றாங்க, இந்த பிறவியிலேயே இறைநிலைங்கிறது எப்ப சொல்லணும்? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சொல்லணும். கல்யாணம் பண்ணி என்ன பண்ணணும்? கல்யாணம் பண்ணி இறை உணர்வு பெற வேண்டுமே தவிர அங்க குழந்தை பிறக்கக்கூடாது. அப்பதான் அந்த இந்த பிறவியிலேயே இறை உணர்வு. குழந்தையெல்லாம் பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு அப்படி இல்லை, அப்படி இல்லை. அப்ப அது நிலையாக அந்த இறை உணர்வை பெறுவதற்கு தடையாக இருப்பது இந்த கர்ம வினையாக இருக்கிறது. அப்ப என்ன பண்ணுது? அப்ப மின்னல் கீற்று போல அதை உணர்ந்த பிறகு நிலையாக இதை உணர வேண்டும் என்பதற்கு நம் இங்கே இந்த உடலை வைத்து கழிக்க முடியவில்லை. அதற்காக இன்னொரு உடலை அது தேர்ந்தெடுக்கிறது, உருவாக்குகிறது, அவ்வளவுதான். இன்னொரு உடலை உருவாக்கி விட்டு என்ன பண்ணியிருக்கோம்? அதை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உடலாய உடல் அறிவு இவற்றை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். எதுக்காக வளர்த்தோம்? நம்ம உடம்பு இங்கே டேமேஜ் ஆனோடனே அந்த உடம்புக்கு போறதுக்காக வளர்த்தோம். ஒரு வீடு ரொம்ப ஒழுக ஆரம்பிச்சிருச்சுன்னா புது வீடு கட்டுற மாதிரி தான் ஒரு குழந்தை பிறக்கிறது. அப்ப இந்த வீடு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ள போயிடுறோம். அப்ப இறந்தவர்கள் அனைவரும் எங்கு செல்கிறார்கள்? குழந்தைகளினுடைய உடலோடு இணைந்து கொள்கிறார்கள். அவரது ஆன்மா அங்குதான் போய் இணைகிறது. ரமேஷ் பேசும்போது அழகா சொன்னார், ஒரு ஆடு மாடு கா காக்கா குருவி எல்லாம் இறந்தோடனே அது வெளியில வந்த அந்த உயிருக்கு பேர் ஆன்மான்னு சொல்றோமானா சொல்றது இல்லை, அவ்வளவுதான். அதுக்கு உயிர் வெளியில வந்துருச்சு, அது விண்ணோடு கலந்து விட்டது, தெளிவா சொன்னார். ஆனா மனிதனுடைய உயிர் வெளியே வரும்போது மட்டும் என்ன சொல்றோம்? ஆன்மா பிரிந்து விட்டது என்று சொல்கிறோம். இந்த ஆன்மாங்கிற வார்த்தையை மனுஷனுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா மனிதனிடம் மட்டும்தான் இந்த என்ன இருக்கிறது, கர்ம வினை இருக்கிறது. அப்ப அந்த கர்ம வினையை தூய்மை செய்வதற்கு ஒரு உடலை உருவாக்குகிறோம். அப்ப இதை உணர்ந்து உருவாக்கி இருந்தால் அந்த குழந்தை அதை கழித்து இறை உணர்வு பெறக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கும். அதைத்தான் maharishi என்ன சொல்றாரு, கருவிலேயே திருவுடையார் என்று சொல்லுகிறார். அப்ப எப்படி இந்த உணர்வை உணர்ந்த பிறகு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை எப்படி இருக்கும்? பிறந்து மூணு வயசுல இருந்து நாம பிறந்ததனுடைய நோக்கம் கர்ம வினை கழிப்பதற்கு வினைப்பதிவாம் சுமையை, அதுல என்ன சொல்றோம்? நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன் எந்த வினை மறந்தேன்னு சொல்றோம் இல்லையா? அந்த குழந்தை வினை மறக்காம அந்த செயலை செய்யணும்னா இந்த குழந்தையை பெற்கிறதுக்கு முன்னாடி இந்த தத்துவம் தெளிவாக உணரப்பட்டிருக்க வேண்டும். யாருக்கு? கணவன் மனைவி இருவருக்கும். இருவரும் அதை உணர்ந்து அந்த குழந்தையை பெற்றிருந்தால் அந்த குழந்தை அது கர்மவினையை கழித்து இறை உணர்வு பெறும் நோக்கத்தில் தான் வளரும் வளரும். நம்மெல்லாம் குழந்தையெல்லாம் பெற்ற பிறகுதான் நம்ம தத்துவம் படிக்க வந்திருக்கிறோம். அப்ப நீங்க எல்லாம் சொல்லிக்கலாம், நல்ல வேளை நாங்கெல்லாம் குழந்தையை பெற்ற பிறகு வேதாத்திரியத்துக்கு வந்தோம். அப்படி இல்லாம இருந்திருந்தா எங்க வீட்லேயும் ஒரு ரமண maharishi மாதிரி ஒருத்தன் பிறந்து இவன் பாட்டுக்கு போயிருப்பானே. நல்ல வேளை என் பையன் வந்து நல்லா இன்ஜினியரிங் காலேஜ் படித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிட்டான், நல்ல வேளை நான் பின்னாடி வந்துட்டேன் அப்படின்னு தான் இன்னைக்கு நினைக்கக்கூடியது வருகிறது. நான் அடிக்கடி கேட்பதுண்டு, உங்கள் குழந்தை யார் போல வர வேண்டும் அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன சொல்றாங்க? அவர் டாட்டா மாதிரி வரணும், பிர்லா மாதிரி வரணும், இவர் மாதிரி வரணும், அவர் மாதிரி வரணும். அதற்காக யாரிடம் வேண்டுகிறார்கள்? vethathiri maharishi, Ramana maharishi, Ramakrishna பரமஹம்சர் இவங்கள்ட்ட எல்லாம் வேண்டுறாங்க, புத்தர்கிட்ட எல்லாம் வேண்டுறாங்க. அட ஏங்க அவங்க வேண்டுகிறீர்களே, அதற்காக இவர்களிடம் வேண்டுகிறீர்களே, உங்களது பையன் புத்தராகவோ விவேகானந்தராகவோ ராமகிருஷ்ணராகவோ வர வர வேண்டும் என்று நினைத்தால் உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டால் அது மட்டும் பிடிக்க மாட்டேங்குது. அப்ப இன்னைக்கு இவர்களையெல்லாம் ஒரு துருப்புச்சீட்டாக வைத்துக்கொண்டு இந்த வேண்டுதலை வைக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. ஆனால் இந்த உணர்வு உணரப்பட்ட பிறகு ஒரு திருமணம் நடந்து அங்க குழந்தை பேறு நடைபெற்றால் அப்ப அங்க என்ன இம்பிரிண்ட் ஆயிருக்கும்? இந்த கர்மவினையை கழித்து அந்த இறை உணர்வு பெறுவதற்காக நாம் பிறந்தோம் என்பதை அந்த குழந்தை மறக்காம வளரும். அப்படி வளர்ந்ததுனாலதான் ரமண maharishi அந்த சின்ன வயசுலேயே பள்ளிக்கூடத்துக்கு போறதை விட்டுட்டு நேராக கிளம்பி எங்க போனாரு? திருவண்ணாமலைக்கு போனாரு. எப்படி அந்த வயசுலேயே அவருக்கு அந்த எண்ணம் தோன்றியது? ஏன் சிறு வயதிலேயே அப்படி தோன்றியது என்று கேட்டால், அது அவர்கள் பெற்றோர்கள் உணர்ந்து பெற்ற குழந்தை. அதான் கருவிலே திருவுடையார் என்று maharishi சொல்றார். அப்படி உருவாக வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த தத்துவம் அப்படி விளங்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்பொழுதெல்லாம் சமுதாயம் எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், குழந்தை பிறப்பில் உள்ள ரகசியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போ குழந்தையெல்லாம் பெற்றுக்கிட்டு நாங்கள் அந்த அவஸ்தையெல்லாம் படுறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. நாங்கள் குழந்தை பெறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, ஜாலியாக வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைக்கு வந்து விட்டோம். இப்போ அப்படி ஒரு குரூப் வந்துருச்சு.
குழந்தை பெற்றுக்கிறது இல்லைன்னு ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் இருக்கு, நாங்கள் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லை அப்படி என்று ஒரு வாழ்க்கை முறை இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு வாழ்க்கை, கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லைன்னு ஒரு அவர்களாக வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லைன்னு சொல்லி வாழக்கூடிய அந்த யூரோப்பியன் கண்ட்ரியில கூட கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்துக்கிறோம், ஆனா குழந்தை பெற்றுக்கோன்றாங்க. இங்க அதுக்கு வழி இல்லை. இங்க கல்யாணம் பண்ணாம வாழ்ந்துக்குவோம், ஆனால் குழந்தை பெற்றுக்க முடியாது. ஏன்னு கேட்டா அங்க வந்து திருமணம் நடக்கவில்லை என்று சொன்னாலும் லிவிங் டுகெதர்ங்கிறது அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இங்க அப்படி இல்லை. இப்ப இங்க கல்யாணமும் பண்ணலை அப்படின்னு சொன்னோம்னா அங்க குழந்தை பேருங்கிறது இல்லை. அப்ப குழந்தையும் பெற்றுக்கிறது இல்லைங்கிற மாதிரி வந்துட்டாங்க. சரி, இப்ப இவர்கள் கர்மவினையை கூட்டிக் கொள்ளாமல் இருக்கிறார்களா? அதை கூட்டிக் கொண்டு இருக்கக்கூடிய வேலை செய்கிறார்கள். அப்ப நாங்க கல்யாணம் பண்ண போறதில்ல, குழந்தையும் பெற்றுக்க போறதில்ல, நாங்க வந்து ஜாலியா என்ன பண்றோம், கர்மவினையை கூட்டிக்கிட்டே போக போறோம். இப்ப கூட்டிகிட்டே போய் கடைசியில இவர்களுடைய ஆன்மா வெளியில வந்து என்ன ஆகும்? ஐயா பேசின மாதிரி என்ன ஆகும்? அது அது உடலை தேடிக்கொண்டிருக்கும். அப்படித்தானே ஆகும். அதுக்கு உடலை தேடி போய் இணைய வேண்டியதாக இருக்கும், தேடி பெற வேண்டியதாக இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் என்ன ஆகும்? அவர்களுடைய அந்த கர்மவினையினுடைய அந்த சாயல் எங்கு இருக்கிறது என்று பார்க்கும். அவர்களுடைய அப்பா அம்மா, அதாவது சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அங்க அதனுடைய சாயல் இருக்கும். அப்ப அங்கு போய் இணைந்து கொள்ளும், இணைந்து கொள்ளும். அப்ப இதைத்தான் முறைப்படுத்தினாங்க அந்த காலத்துல. அப்படி அந்த இணைப்பை இணைத்து விட்டு இவர் வச்சிருக்கிற சொத்தெல்லாம் அந்த பையனுக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப அதெல்லாம் வந்து அப்படியும் இல்லாம என்னென்ன மெத்தட்லயோ போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னாலும் அங்கு ஒரு குழந்தை இருந்து அதுல போய் இணைந்து கொள்ளும் பொழுதுதான் சாந்தி அடைகிறது. குழந்தை இல்லைன்னா சாந்தி அடைய முடியாது. அப்படி இல்லையா, நீ ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்து கர்மவினை கழிக்கக்கூடிய வாழ்க்கை வாழணும். அப்ப நான் வந்து இங்க கர்மவினையை கூட்டக்கூடிய வாழ்க்கையை வாழ்வேன், இதுவும் செய்ய மாட்டேன் என்று சொன்னால் இந்த ஆன்மாக்கள் எல்லாம் என்னாகும்? உடலை தேடி அலையக்கூடிய ஆன்மாக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிவிடும், மாறிவிடும். அப்படி சென்று கொண்டிருக்கிறது இந்த சமுதாயம். அப்ப இதுக்கெல்லாம் என்னன்னா, இந்த மறைபொருள்களாக இருக்கக்கூடிய இந்த ரகசியங்கள் தெரிவதில்லை. அங்கு உயிர் என்பது தெரியவில்லை, மனம் என்பது தெரியவில்லை, உயிர் மையம் என்பது தெரியவில்லை, கர்மவினை தத்துவமும் செயல் விளைவு தத்துவமும் தெரியவில்லை. இந்த குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த அதாவது பிறப்புக்கு பின் அந்த உயிரின் நிலை என்ற தத்துவம் தெரியவில்லை, அவ்வளவுதான். அப்ப அந்த அடிப்படையிலே இவை எல்லாம் maharishi அவர்கள் தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். இதை நாம் உணர்ந்து கொண்டோம். இதை உணர்ந்த நிலையில் நமது சந்ததியர்கள் அந்த குழந்தை பேறு என்பதை பெற்றார்கள் என்று சொன்னால் அந்த குழந்தை அந்த கர்ம வினையை கூட்டிக் கொள்ளும் செயலை செய்யாது, அதை குறைக்கும் பணியை தொடரும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் அறம் சார்ந்த ஒரு மனித குல வாழ்க்கை என்பது தொடங்கும். ஆக maharishi யினுடைய தத்துவ தெளிவு இந்த சமுதாயத்துக்கு தெளிவுபடுத்திவிட்டால் அறம் சார்ந்த வாழ்க்கை நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் மலரும் என்பது உண்மை உண்மை. ஆனால் இந்த தத்துவத்தை தெளிவாக கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் தான் இன்று மிகவும் குறைவாக இருக்கிறார்கள் என்பது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்ற அடிப்படையிலே குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த ரகசியங்கள் என்பது வெறும் அதாவது காந்த தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த தத்துவங்கள் தான் அதன் ரகசியமாக இருக்கிறது. இறை தத்துவம்தான் அங்கு ரகசியமாக இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை என்ற ஒரு புரிதலோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.